அன்பின் பாதச்சுவடுகள் அத்தியாயம் ஒன்று. வறண்ட நிலத்தில் ஒரு துளி அன்பு. மேற்கு தொடர்ச்சி மலையின் மடியில் தவழ்ந்து கொண்டிருந்த சித்தாற்றூர் கிராமம் பார்ப்பதற்கு பச்சை பசேலெனத் தெரிந்தாலும் அந்த ஊர் மக்களின் மனங்கள் மட்டும் ஜாதி மற்றும் அதிகாரப் போட்டியால் வறண்டு போயிருந்தன. ஊரின் நடுவே ஓடும் சிற்றாறு கூட ஊரை இரண்டு பிரிவுகளாக பிரித்துதான் ஓடியது. ஆற்றின் இந்த பக்கம் மேல் தெரு, அந்த பக்கம் கீழ்த்தெரு. இரண்டுக்கும் இடையே பேச்சுவார்த்தை கிடையாது. ஒருவரை ஒருவர் மதிப்பதும் கிடையாது. அந்த ஊரின் பழைய பேருந்து நிறுத்தத்தில் ஒரு மாலை வேளையில் வந்து இறங்கினான் சாமுவேல். நரைத்த தலைமுடி இல்லாவிட்டாலும் அவனது கண்களில் ஒரு முதிர்ச்சியும் அமைதியும் குடிகொண்டிருந்தன. தோளில் ஒரு கனமான துணிப்பை, கையில் தேய்ந்து போன ஒரு தமிழ் பைபிள். அவன் மெல்ல நடந்து ஊர் சந்திப்புக்கு வந்தான். அங்கே ஒரு பெரிய அரச மரத்தடியில் ஊர் பெரியவர்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். ஊர் நாட்டாமை மருதமுத்து கையில் ஒரு சுருட்டோடு அமர்ந்திருந்தார். சாமுவேல் அவர்களை அணுகி கைகளை கூப்பி, ஐயா, எல்லோருக்கும் வணக்கம் என்றான். கூடியிருந்தவர்கள் அவனை விசித்திரமாக பார்த்தனர். மருதமுத்து சுருட்டை புகையை கக்கிவிட்டு, யாரு தம்பி நீ? இந்த ஊருக்கு தப்பான நேரத்துல வந்திருக்கே, இங்க நிலைமை சரியில்லை என்றார். ஐயா, என் பேரு சாமுவேல். நான் பக்கத்து மாவட்டத்திலிருந்து வர்றேன். இந்த ஊர்ல இருக்கிற பழைய சத்திரத்துல தங்கி மக்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் செய்யலாம்னு வந்திருக்கேன் என்றான் சாமுவேல் நிதானமாக. உதவியா? இங்க பாரு தம்பி, எங்க ஊர்ல உதவி செய்யறதுக்கும் ஜாதி பாப்போம். நீ என்ன ஆளு? எதுக்காக இங்க வந்தே என்று கூட்டத்தில் ஒருவன் குரலை உயர்த்தினான். சாமுவேல் புன்னகை மாறாமல், நான் ஒரு மனுஷன் ஐயா, கடவுளோட பிள்ளை, எனக்கு எல்லாரும் ஒண்ணுதான் என்று சொல்லவும் அங்கிருந்தவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவன் மதம் சொல்லாமல் மனிதம் பேசியது அவர்களுக்கு புரியவில்லை. அவன் தங்குவதற்கு சம்மதம் கிடைக்கவில்லை என்றாலும் ஊர் எல்லையில் இருந்த பாழடைந்த கூரை பிரிந்த ஒரு பழைய கட்டிடத்தில் தங்குவதற்கு அனுமதி பெற்றான். முதல் இரவு கும்மிருட்டில் ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் தன் பயணத்தை தொடங்கினான். அந்த இரவு முழுவதும் அவன் அந்த ஊருக்காகவும் மக்களின் ஒற்றுமைக்காகவும் வேண்டிக் கொண்டிருந்தான். மறுநாள் விடியல் சாமுவேல் சும்மா இருக்கவில்லை. தன் பையில் இருந்த சில முதலுதவி மருந்துகளை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் நடந்தான். அப்போது கீழ்த்தெருவில் ஒரு குடிசையின் முன்னால் பெரிய கூட்டமே நின்றிருந்தது. கூச்சலும் அழுகுரலும் கேட்டது. சாமுவேல் அங்கே ஓடினான். ஆறு வயது சிறுவன் முத்து காய்ச்சலில் நடுங்கிக் கொண்டிருந்தான். அவனது உடல் நெருப்பாக கொதித்தது. ஐயோ, என் புள்ள மூச்சு விட கஷ்டப்படுறானே, யாராவது காப்பாத்துங்கப்பா என்று அவன் தாய் அழுது கொண்டிருந்தாள். யாரும் முன்வரவில்லை. இது சாமி குத்தம், மாரியம்மன் கோபத்தில் இருக்கா என்று மக்கள் பேசிக் கொண்டிருந்தனர். சாமுவேல் சட்டென்று கூட்டத்தை விலக்கிக் கொண்டு உள்ளே சென்றான். அம்மா, பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் என்று கூறி தன் பையிலிருந்து ஒரு சிறிய மருந்து பாட்டிலை எடுத்தான். அவன் மருத்துவம் படித்தவன் இல்லை என்றாலும் பல வருடங்களாக மலை கிராமங்களில் பணியாற்றிய அனுபவம் அவனுக்கு இருந்தது.
அவன் முத்துவின் நெற்றியில் ஈரத்துணியை வைத்து துடைத்தான். மூச்சு விடுவதை எளிதாக்கச் சில முதலுதவி சிகிச்சைகளைச் செய்தான். சிறிது நேரத்தில் முத்துவின் மூச்சு சீரானது. காய்ச்சலின் வேகம் மெல்லக் குறையத் தொடங்கியது. சுற்றிலும் நின்ற மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஆனால் அங்கிருந்த ஒரு பெரியவர், ஏய், இவன் மேல் தெரு சத்திரத்துல தங்கியிருக்கிறவன், இவன் எப்படி நம்ம புள்ளையைத் தொடலாம், தீட்டு ஆயிடும் என்று கத்தினான். சிறுவனின் தாய் கோபமாக எழுந்து, என் புள்ள செத்து போயிருந்தா உங்க ஜாதி வந்து காப்பாத்திருக்குமா? தம்பி, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா நீங்க என் புள்ளைக்கு கடவுள் மாதிரி வந்திருக்கீங்க என்று கூறி சாமுவேலின் கைகளை பற்றி கொண்டாள். சாமுவேல் மெல்ல அவளது கைகளை விலக்கி, நன்றி சொல்லாதீங்க அம்மா, அன்பு காட்டத்தான் கடவுள் என்னை இங்க அனுப்பியிருக்கிறாரு. பசிக்கு எப்படி ஜாதி இல்லையோ அதே மாதிரி வலிக்கும் ஜாதி இல்லை என்றான். அன்று மாலை ஊர் முழுவதும் சாமுவேலை பற்றிய பேச்சுதான். சிலர் அவனை நல்லவன் என்றார்கள், சிலர் அவனை ஆபத்தானவன் என்றார்கள். ஆனால் சாமுவேலுக்கு தெரியும், இது போராட்டத்தின் ஆரம்பம் மட்டுமே என்று. இரவு சத்திரத்திற்கு திரும்பிய போது யாரோ அவன் தங்கியிருந்த இடத்திற்கு வெளியே கல் எறிந்துவிட்டு போயிருந்தனர். சாமுவேல் அந்த கல்லை எடுத்து பார்த்தான். அவன் மனதில் ஒரு வசனம் ஓடியது. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அவன் பயப்படவில்லை. மாறாக அந்த கல்லை வாசலில் நட்டு வைத்து, இதுதான் என் நம்பிக்கையின் அஸ்திவாரம் என்று சொல்லிவிட்டு உறங்கச் சென்றான். அப்படியே தொடரும்.